ஒரு நேரத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த செகண்ட் எடுத்துக்கிறங்க, இந்த செகண்ட்ல என்னன்னு உலகத்தில் நினைச்சு லிஸ்ட் எடுங்க. பாதி பேருக்கு நல்லது நடந்திருக்கு, பாதி பேருக்கு கெட்டது நடந்திருக்கும். இந்த ஒரு செகண்ட்ல ஒருத்தர் கோடீஸ்வரனா போயிருப்பான், அதே செகண்ட்ல ஒருத்தர் பிச்சைக்காரனா போயிருப்பான். அப்ப நேரம் ஒண்ணு பண்ணலன்னு விளங்குதா? இந்த நேரம் தான் எல்லாத்தையும் பண்ணுதுன்னா எல்லாரும் கோடீஸ்வரனாவில போகணும், அல்ல எல்லாரும் பிச்சைக்காரனாவில போகணும் கிடையாது. செவ்வாய்க்கிழமை ஆ செவ்வாய் வெறுவாயி, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்குமா? புலமொழி எவன்டே கத்துக்கிட்டு செவ்வாயில கல்யாணம் வச்சுக்கின்னு வைங்க. செவ்வாயில கல்யாணமா? செவ்வாயின்ற வெறுவாயில, அந்த செவ்வாய் வெறுவாய் வார்த்தை அழகா இருக்குது. இன்னும் செவ்வாய்க்கும் புதனுக்கு என்ன டிஃபரெண்ட்? இதுக்கு இருபத்தி மூன்றரை மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரமா? இல்ல செவ்வாய்க்கிழமைக்கு புதனுக்கு ஏதாவது டிஃபரெண்ட் ஏதாவது இருக்குதா? செவ்வாய்க்கிழமை மட்டும் பத்து ரூபா கூட செலவாயிருமா? புதன்கிழமை புதன்கிழமை வந்தா இருபது ரூபா செலவாகும் ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு. செவ்வாய்க்கிழமை வந்தா இருபத்தஞ்சு ரூபா செலவாகுது. அப்படிதான் இருக்கா? என்ன செவ்வாய்க்கு புதனுக்கு என்ன வித்தியாசம்? எழுத்து தான் வித்தியாசம். செவ்வாயை புதன் வச்சுக்கிட்டா புதனை செவ்வாயின்னு வச்சுட்டு முடிச்சு வச்சுக்காத, அவ்வளவுதான். இது நம்ம வச்சுக்கிட்ட பேரு. இந்த பேர்களை வச்சதுனால செவ்வாய் வந்து கெட்ட நாளா கிடையாது. செவ்வாய் கெட்ட நாளுங்கிறான், புதன் நல்ல நாளாம். அதுக்கு ஒரு பழமொழி, பொண்ணு வேண்டாலும் கிடைச்சிருமா, தங்கம் கூட கிடைச்சு போயிருமா, புதன் கிடை ஏன் கிடைக்க, வார வாரம் கிடைக்கல. அது என்ன பொண்ணு பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. முதல் செவ்வாய் வார வாரம் தான் கிடைக்குது, புதனும் வார வாரம் தான் கிடைக்குது. அது என்ன புதன் கிடைக்காது? கிடைக்கிற விஷயம் தான். சும்மா இந்த வார்த்தை ஜாலத்தை வச்சுக்கிட்டு நம்மளை எல்லாம் கிறுக்கனாக்குறாங்க. இது மாதிரி வச்சுக்கிறது. கல்யாணம் பண்ண போறீங்கன்னு வைங்களேன், வளர்ப்புற பார்த்து வைங்க, தேய்பிறை வைக்கிற கூடாது. அதாவது ஒன்னு ரெண்டுல பார்க்கலாம், பதினஞ்சு பதினாறுல வச்சிட மாட்டாங்களாம். ஏன் வைக்க கூடாதான்? அது பேரை தேஞ்சிக்கிட்டே வருதுல, ஒன்னு ரெண்டு இப்படி பெருசாகிட்டே வரும், பதினாலுக்கு அப்புறம் இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும், கடைசியில் இல்லாம போயிடும். பிற இருபதுல கல்யாணம், இருபதுல கல்யாணமா? தேய்பிறை இல்லையா? தேய்பிறையில கல்யாணம் பண்றியே கேட்கறாங்க. என்ன தேய்பிறைன்னா என்ன? பிறை என்ன வளருது தேய்தா? முதல் ஒரே உருண்டை ஒரே மாதிரி தான் இருக்குது. பிறையை பொறுத்த வரைக்கும் முதல் பிறை என்ன சைஸ்ல இருக்குதோ அந்த சைஸ்ல தான் பதினாலும் இருக்குது, இருபத்தஞ்சும் இருக்கிறது. சூரியனுடைய வெளிச்சத்தை வாங்கி பூமிக்கு தர்றதுல தான் அப்படி தெரியுதே தவிர, அந்த நிழல் மாதிரி வெளிச்சம் இருக்கு பாருங்க. சூரியனுடைய வெளிச்சம் ஒரு ஓரத்துல படுது, பாதி சந்திரன்ல பட்டுக்கிட்டு இருக்குது. உங்களுடைய பூமியை நோக்கி திரும்புற பகுதியில் சின்ன வெளிச்சம் இருக்கு, அப்படித்தான் அர்த்தமே தவிர, ஒன்னாவது சந்திரனை போய் நீங்க சேட்டலைட்ல ஏறி போய் பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்ல சந்திர மண்டலத்தில் இறங்கி பார்த்தீங்கன்னு சொன்னா, பாதி சந்திரன் எப்போதும் வெளிச்சமாக இருக்கும், பாதி சந்திரன் இருட்டாக இருக்கும். பாதி சந்திரன் சூரியனை நோக்கி இருக்கும், சூரியனை நோக்கி இருக்கிற சந்திரன்ல வெளிச்சம் பட்டு கொண்டிருக்கும், இன்னொரு பாதியில் வெளிச்சம் இருக்காது. இது அதனுடைய யதார்த்தமான நிலைமை. நம்ம டைரக்ஷன் மாறுற காரணத்தினால அது கொஞ்சோண்டு வெளிச்சம் நமக்கு தெரிகிறது, அவ்வளவுதானே தவிர அந்த உருண்டை உருண்டையா தான் இருந்துகிட்டு இருக்கிறது. ஒண்ணுக்கும் அந்த உருண்டை தான், ரெண்டுக்கும் அந்த உருண்டை தான், மூணுக்கும் அந்த உருண்டை தான். அப்புறம் என்ன தேவை பிற வளர்ப்பிற?
ஒரு இளவும் கிடையாது. அதனால எல்லாம் நம்ம வாழ்க்கையெல்லாம் பாதிக்காது. இந்த மாதிரி நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் இந்த சமுதாயத்தில் அதிகம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்னத்த அர்ராஃபன் ஃபஸத்தகஹு பிமா யகூல் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத். யார் ஒருத்தன் இந்த நல்ல நாள் கெட்ட நாள் கணித்து சொல்றவர்கிட்ட போய் அவர் சொல்வதை நம்புகிறானோ, முகம்மதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை அவன் மறுத்து விட்டான். நீ வந்து ஒரு அஜர்த்திட்ட போய் அஜர்த்து நல்ல நாள் பாருங்கன்னு கேட்டேன்னு வை, நீ Islam த்தை விட்டு போயிட்டேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Islam த்தை விட்டே போயிட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம்? அஜர்த்திட்ட போய்கிட்டு நல்ல நாளை கேட்கிறோம். அந்த ஆள் என்ன பண்றாரு? அவருக்கு என்னைக்கு ப்ரோக்ராம் இல்லாம ஃப்ரீயா இருக்கிறாரோ, நேற்று விருந்து விருந்து கல்யாணத்துக்கு முதல்ல புதன்கிழமைக்கு விருந்து சொல்லியிருப்பாங்க. அவர் பார்ப்பாரு, வியாழக்கிழமை தான் ஃப்ரீயா இருக்குது அன்னைக்கு வச்சுக்கிறேன்றாரு. திங்கக்கிழமை ஏழு நாளைக்கு வந்து அவருக்கு எது வசதியோ அதை சொல்லுவாரே தவிர அது என்ன நல்ல நாள் ஒண்ணு ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு சான்றாக நீங்கள் சொல்வதாக இருந்தால் இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லலாம். முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள்ல என்னங்க நடந்துச்சு? என்ன நடந்துச்சு தெரியலையா? முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் உலக வரலாற்றில் ரெண்டு சம்பவங்கள் நடக்கிறது. ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், மூசா நபி அவர்கள் பிறவனிடத்தில் போய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவன் ஏத்துக்கிற மறுக்கிறான், பலவிதமான கஷ்டங்களை கொடுக்கிறான். கடைசியா அவர்களை கொல்வதற்கு முயற்சி பண்ணுகிறான். தன்னுடைய சகாக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு தப்பித்து ஓடுகிறார்கள். ஃபிரௌன் விரட்டி கொண்டு வருகிறான். இது ஒரு முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள். ஏன்னா குறுக்க கடல், ஃபிரௌன் விரட்டிக்கிட்டு வர்றான். இதுக்கு வந்து கடல் வந்துருச்சு. இந்த பக்கம் போகல, இந்த பக்கம் போகல, போனா கடல் விழுந்து சாவணும், இந்த பக்கம் வந்து அவன் கையில மாட்டிக்கிட்டு சாவணும். அப்ப என்ன பண்றாங்க மூசா நபி? அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாங்க. இன்ன மஇ ரப்பி சயஹதீன், என் இறைவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு ஆர்டர் வருது. என்ன ஆர்டரு? கையில் வைத்திருக்கிற கைத்தடியை கொண்டு இந்த கடல் நீரில் அடிப்பாயாக. அடித்த உடனே கடல் பிளக்கிறது. மூசா நபி காப்பாற்றப்படுகிறார்கள். அந்த வழியிலே நுழைந்த ஃபிரௌனும் அவனுடைய சகாக்களும் அதுக்குள்ள மூழ்கி செத்து போயிட்டாங்க. அப்ப அந்த அது நடந்த முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள். இது முஸ்லீம்ல, புகாரில, இன்னும் ஏராளமான Hadhees நூல்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி தந்த வரலாறு. அப்ப முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள்ல என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒரு நல்லவர் காப்பாற்றப்படுகிறார், ஒரு கெட்டவன் அழிக்கப்படுகிறான். அதான விஷயம். ஃபிரௌன் என்ற கெட்டவன் அழிக்கப்படுகிறான், மூசா என்ற நல்லவர் காப்பாற்றப்படுகிறார். அதே காலம் திரும்புகிறது, அதே முஹர்ரம் பத்து வருகிறது, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிந்தி. அதுல ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்படுறாரு, யசீது ஜெயிக்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்புள்ள கொல்லப்படுறாரு, யார் ஜெயிக்கிறார்? யசீது ஜெயிச்சிடறான். ரசூலுல்லாஹ்வுடைய பேரன் கொல்லப்படுற, அதுவும் முஹர்ரம் பத்தாவது நாள். இந்த ஒரு நாள்ல தான் நல்லவரும் காப்பாற்றப்படுறாரு, நல்லவரும் கொல்லப்படுறாரு. இந்த ஒரு நாள்ல தான் கெட்டவன் அழிஞ்சான், கெட்டவன் கை ஓங்குது. அது ஒரு காலம், இது ஒரு காலம். இப்ப இதுல என்ன நமக்கு பாடம் இருக்குன்னு கேட்டா, நாட்களுக்கு ஒண்ணும் கிடையாது. எனக்கு எழுதின விதி எனக்கு நடக்கும், உனக்கு எழுதின விதி உனக்கு நடக்கும். ஒரு நேரம் வந்து அதை மாத்தாது, நேரத்தின் நாலு நாள மாத்தாது. இன்னும் இந்த பகுதியில் நம்ம பார்க்கிறோம், ஒரு மாசத்தை சபர்களி மாசம், பிற சமுதாய மக்கள் எப்படி ஆடி மாசத்தை பீடை என்று கருதுகிறார்களோ அந்த மாதிரி சபர்களி மாசம் அதை வைத்துக் கொண்டு கல்யாணம் பண்ண மாட்டாங்க. புது மாப்பிள்ளை பொண்ணை சேர விட மாட்டாங்க, பிரிச்சு வச்சு விடுவாங்க. ஏன்? பீடை மாசம். ரசூல்லாவுக்கு அந்த மாசத்துல உடம்பு சரியில்லாம போச்சு. ரசூல்லாவுக்கு எத்தனை பேர் உடம்பு சரியில்லாம போச்சு? என்ன ரசூல்லாவுக்கு உடம்பு சரியில்லாம போனா எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாம போகணுமா? அப்ப இப்படி நிறைய கிறுக்குத்தனங்களை எல்லாம் நம்ம இந்த மார்க்கத்தின் பெயரால செய்து கொண்டிருக்கிறோம். இதுகெல்லாம் ஒழிக்கப்படணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிக்கிறதா இருந்தா ஹஜ்ஜத்துல் விதாவுல வைத்து மூட நம்பிக்கைகளை புதைத்து விட்டேங்கிறாங்க. அறிவை கொண்டு சிந்திக்கணும், மூளையை கொண்டு சிந்திக்கணும். அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதை மாத்திரம் உங்கள் வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அது அல்லாத விஷயங்களாக இருந்தால் அறிவுக்கு ஏத்துக்கிறதான்னு பார்க்கணும். அறிவுக்கு ஏத்துக்கொண்டு அதை கடைபிடிக்கணும், இல்லைன்னா தூக்கி கடாசிரணும். இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் இங்க மலிந்து கிடக்கிற காட்சியை பார்க்கிறோம். இதுவும் ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு முக்கியமான அறிவுரை. உடல்நிலை சரியில்லைன்னு அஜர்த்துட்டு போறீங்க, உடல்நிலை சரியில்லாட்டி என்ன பண்ணணும்? ஒண்ணு மருத்துவம் பண்ணணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ததாவோ மருத்துவம் செய்யுங்கள். இன்னலி குள்ளி தாயின் Dhava உன், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்குது, எல்லா நோய்க்கும் எல்லாம் மருந்து வச்சிருக்கான், மருத்துவம் பண்ணுங்க. அதோட என்ன பண்ணுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹ்ட்ட துஆ செய்வாங்க. அல்ஹிபில் பாஸ் ரப்பன்னா அல்லாஹும்ம அஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக ஷிஃபான் லா யுகாதிரு சகமன் வலா அலமா. இந்த துஆவை சொல்வார்கள். அதாவது அல்லாஹ் இந்த நோயை குணமாக்கிரு, நீ தான் குணமாக்கணும், உன்னை தவிர யார்கிட்ட போய் நான் கேட்க முடியும், இந்த கருத்துப்பட உள்ள துஆவை ஓதுவார்கள். இது ஓகே. ஆனா நம்ம என்ன பண்றோம்? வயிற்று வலி இருந்தாலும் சரி, காய்ச்சல் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒன்னு அஜர்த்துட்டு போறோம். அவர் என்ன பண்றாரு? நான் ஒரு நூல் முடிஞ்சு தர்றேன், இடுப்புல போட்டுக்கிறேங்கிறார். அல்ல ஒரு தாயத்தை எழுதி தர்றேன், அதை தோல்ல கட்டிக்கிறேங்கிறார். அல்ல ஒரு தட்டுல என்னத்தையா எழுதி தரேன், கரைச்சி அதை குடிங்கிறார். நம்மளும் குடிக்கிறோம். இது என்ன, இது என்ன, இதுல என்ன மருத்துவம் இருக்குது? இது எப்படி இது அறிவுக்கு பொருந்தது? இது மார்க்கத்துல உள்ளதா இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்களா? சஹாபாக்கள் எத்தனை பேர் நோயா வந்தாங்களே, கவலைப்படாதப்ப நான் தாயத்தை தர்றேன், நான் தட்டு எழுதி தர்றேன், நான் நாள் நான் நூல் முடிஞ்சு தர்றேன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லல, கண்டிச்சாங்க. மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விட்டுக் கொள்கிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சுட்டான். தாயத்தை தொங்க விட்டீர்களே ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறீர்கள், ரெண்டு அல்லாஹ்னு ஏத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த காரியத்தை Islam த்தின் பெயரால் நீங்கள் செய்கிறீர்களா இல்லையா? அப்புறம் என்ன?